அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் போட்டுட்ருக்கு, அதையும் பார்த்துருங்க. பார்க்கும்போது பொதுவான குரு பெயர்ச்சின்னு ஒரு பலன் இருக்கும். அதுக்கப்புறம் தனியாக உங்கள் ராசிக்கு உண்டான பலன்கள் இருக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி வீடியோவாக இருக்குது. இப்போது பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டோன்னா இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி மாதம் ஐந்தாம் தேதி சோபக்கிருது வருடம் திங்கட்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்தீங்கன்னா இரவு பத்து ஐம்பது வரைக்கும் நவமி திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து தசமி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் மாலை ஆறு பத்து வரைக்கும் இருக்குது. அதற்கு பிறகு வந்து புனர்பூச நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி சித்தயோகம் மாலை ஆறு பத்து வரை இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அமிர்த யோகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து பயணங்களையும் புதிய முயற்சிகளையும் தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். காரணம் நவமி நவமி திதினால். இன்றைக்கி சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா விசாகன் அனுஷ நட்சத்திரத்துக்கும் கேட்ட நட்சத்திரத்துக்கும் இருக்குது. ராகு காலம் பார்த்தீங்கன்னா காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, குளிகை மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை, யமகண்டம் காலையில் பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை. நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை இருக்குது. மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பது முதல் ரெண்டு முப்பது வரை இருக்குது. இரவு ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் காலையில் ஆறு இருபத்தொன்றுக்கு இருக்குது. சந்திராசிரமம் அதாவது மிதுன ராசியில் இருக்கிறனால விருச்சிக ராசியில் அனுஷ நட்சத்திரத்துக்கும் கேட்ட நட்சத்திரத்துக்கும் சந்திராசிரமம் இருக்குது. கிரக நிலைகளில் பெரிய மாற்றம் இல்லை, சுமாரான கிரக நிலைகளாக தான் இருக்குது. புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு கொஞ்சம் எச்சரிக்கை, ஆனால் நாள் நல்லா இருக்குது. ரிஷப ராசிக்கு ஆர்வம், மிதுன ராசிக்கு உயர்வு, கடக ராசிக்கு நன்மை, சிம்ம ராசிக்கு பரிசு, கன்னி ராசிக்கு வரவு, துலாம் ராசிக்கு செலவு, விருச்சிக ராசிக்கு வரவு செலவும் இருக்குது, பார்த்துக்குங்க. தனுசு ராசிக்கு புகழ்ச்சி, மகர ராசிக்கு ஆனந்தம், கும்ப ராசிக்கு அமைதி, மீன ராசிக்கு ஜெயம். இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு வந்து பசங்களால் மகிழ்ச்சி தரும் செய்திகள் வந்து சேரும். விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலையில் இடமாற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய தொ தொடங்குற முயற்சிகளில் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கும். வெளியூர்லேருந்து வர வேண்டிய தொகை கொஞ்சம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் இன்றைக்கி சில தாமதங்கள் இருக்குது. பதட்டத்தை கட்டுப்படுத்துறது அவசியமாக இருக்குது. ஆன்மீக ஈடுபாடோ கோயிலுக்கு போயிட்டு வரதோ உங்களுக்கு நல்ல ஒரு அமைதியை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட முக்கியமான மணி பணிகளை முடிக்க கொஞ்சம் தாமதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குறிப்பிட்ட நேரத்தில் செஞ்சு முடிக்கணும்னா உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்கள துணையை திருப்திப்படுத்த இன்றைக்கி கொஞ்சம் முடியாத விஷயமாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அவங்கக்கிட்ட இனிமையாக பேசி அன்பாக பழகுனிங்கன்னா நிலைமையை சீராக்கி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, செலவு இருக்குது, அதிர்ஷ்டம் கம்மியாக தான் இருக்குது. பணப்பழக்கம் இருந்தாலும் தேவையில்லாத செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தூக்கம் இல்லாத காரணத்தினால கொஞ்சம் ஆரோக்கியம் டல் அடிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ரிலாக்ஸ் பண்ணுறதோ இல்லைனா நல்லா தூங்குறது நல்ல பலனை தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி நீங்கள் எந்த விஷயத்துலையும் நிதானமாக செயல்படுறது நல்லது. நெருங்கு நெருங்கியவர்கள் மூலியமாக கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வேலையில் மேலதிகாரிகளை அனுசரித்து போகிறது நல்லது. இல்லைன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். கூட பிறந்தவங்க வழியில் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். இன்றைக்கி கொஞ்சம் அமைதியான நாளாக அமைச்சிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. சௌகரியமாகவும் நாளை கொண்டு போக முடியும். திருப்தியோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கலாம். எந்த மனசளவில் நீங்கள் நிதானமாக இருந்தீங்கன்னா எதையோ சாதித்தது போல் உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட ரகசியத்தை கா காப்பாற்றுற நாளாக இன்றைக்கி இருக்கும். அதே மாதிரி பாராட்ட பெறக்கூடிய நாளாக இருக்கும். மேலதிகாரிகளை அனுசரித்து போனீங்கன்னா. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறது சொர்க்கத்தில் இருக்கிறது மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவிற்கு இருந்தாலும் சேமிக்கிற பழக்க பழக்கத்தை உருவாக்கிக்கிறது நல்லது. அப்போ தான் உங்களுக்கு அதில் திருப்தி கிடைக்கும். அதே மாதிரி இன்றைக்கி சுதந்திரமாக செலவு செய்யவும் வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் செலவு கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் மனசில் நம்பிக்கையை வளர்த்துக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு ஆரோக்கிய பாதிப்பும் கிடையாது. அதனால் ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இந்த இன்னைக்கு நாளை வந்து மன மகிழ்ச்சியோட எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடிய நாளாக இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உறவினர்கள் மூலியமாக நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நண்பர்களோட சந்திப்பு மனசுக்கு மகிழ்ச்சியை தரும். உடல் ஆரோக்கியம் நல்லாவே இருக்குது. வீட்டு தேவைகள் இன்றைக்கி பூர்த்தியாகும். இன்றைக்கி வந்து மகிழ்ச்சியாக இருப்பதற்கு உற்சாகமான தனமாக இருக்கிறது நாளில் நாள் முழுக்க உங்கள் கையில் தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மனசில் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் குழப்பிக்க வேண்டாம். அப்படி குழப்பிக்கிட்டு நீங்கள் எடுக்கிற முடிவு தப்பாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலையில் கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். அதே மாதிரி ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறனால குறித்த நேரத்தில் வேலையை செஞ்சு பிடிக்க முடியாது. திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா வேலையை சொன்ன நேரத்துக்கு முடிக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேச்சு வழக்கில் பார்த்து பேசுங்க. இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்கள் உருவாகிற மாதிரி இருக்குது. அப்படி பார்த்து பேசுனீங்கன்னா இன்றைக்கி நாளை இனிமையாக கொண்டு போக முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிறனால சேமிக்கிற வாய்ப்புகள் குறைவு. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது. எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்க்கிறது இன்றைக்கி நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி உ உடல் ஆரோக்கியத்தில் சின்னதாக பாதிப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் தடைகள் தாமதங்கள் பல காரியங்கள் இருக்குது. கூட பிறந்தவங்களோட ஒற்றுமை குறையும். விவாதங்கள் அதிகமாக இருக்கும். வியாபாரம் தொடர்பாக பயணங்கள் இருக்குது. அது அலைச்சலை ஏற்படுத்தும். அதுக்கப்புறம்தான் லாபம் கொடுக்கும். பெரிய மனிதர்களோட ஆதரவு இன்றைக்கி நல்லா இருக்குது. மகிழ்ச்சி குறைஞ்சி காணப்படுற ஒரு நாள். குறைஞ்சி தன்னம்பிக்கை குறையாமல் பார்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி சில விஷயங்களை புத்திசாலித்தனமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா உச்சத்தை அடையிறதுக்கு வழிகாட்டும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சொன்ன நேரத்துக்கு வேலையை முடிக்க முடியாது. திட்டமிட்டு கவனத்தோட வேலையை செஞ்சிங்கன்னா தவறுகள் நேராமல் பார்த்துக்கொள்ள முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பேருக்குள்ளேயும் விட்டு கொடுத்தோ அனுசரித்து போகிறது நல்லது. அப்போ தான் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவை பா பாதுகாக்க முடியும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு எதிர்பாராத வகையில் பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்துறது கண்டிப்பாக இன்றைக்கி அவசியமாக இருக்குது. அதே மாதிரி பணத்தை கையாளும் போத கவனமாக கையாளுறது இன்றைக்கி அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட உடல்நிலையில் சின்னதாக பிரச்சனைகள் எதுவும் இல்லை. தாயாரோட உடல்நிலைக்கு கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் வருத்தத்தை தரும். மற்றபடி எதுவும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கிற நாளாக இருக்குது. பசங்க வந்து கல்வியில் புதிய முயற்சிகளை பயன்படுத்தி வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். தொழில் ரீதியாக பொருளாதாரம் சிறப்பாக இருக்குது. வேலையில் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். சிலருக்கு நவீன பொருட்கள் வாங்குகிற யோகம் அமையும். இன்றைக்கி திருப்தியான பலனை பெறுவதற்கு உங்களோட மனசை அமைதியாக வச்சிருக்கிறது அவசியமாக இருக்குது. உங்களோட தன்னம்பிக்கையை எங்கேயும் இழக்காமல் தைரியமாக ப வெற்றி நடை போடுறது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. எதிர்பார்ப்போட கொஞ்சம் நன்மை தீமைகளை கல கண்டுபிடிச்சி அதுபடி இன்றைக்கி வேலையை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணையை புரிஞ்சுக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். அவங்களோட விருப்பங்களை பூர்த்தி செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பயணத்தின் போது கொஞ்சம் பணத்தை கவனமாக வச்சுக்கிறது நல்லது. பயணத்தை க பணத்தை கவனமாக கையாளுறதும் இன்றைக்கி அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு காலையிலேருந்து கொஞ்சம் டென்ஷன் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் தோள்களில் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். மற்றபடி சிம்ம ராசிக்கு பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை. நாளை பொறுமையாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி நீங்கள் எந்த காரியத்தையும் வெற்றிகரமாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். பசங்களோட படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சுபகாரிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தோட வெளியூர் போகிற பயணம் போகிற வாய்ப்பு இருக்குது. வியாபாரம் இன்றைக்கி சிறப்பாக நாளாக இருக்கும். இன்றைக்கி நாள் உங்களுக்கு பல விஷயத்தில் சாதகமாக இருக்கும். கூடுதல் பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்க்கமாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு இன்றைக்கி திட்டமிடுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட பணியில் வேலையில் நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மேலதிகாரிகளோட பாராட்ட பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கடமை உணர்ச்சியும் உங்ககிட்ட இருக்கிற சேவை மனப்பான்மையும் இன்றைக்கி உங்கள் வேலையில் நல்லாவே தெரியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வருங்காலத்தில் குடும்பத்தில் நடக்க நடக்க இருக்கிற ஒரு விழா குறித்து ரெண்டு பேரும் கலந்து ஆலோசித்து திட்டமிடக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். மற்றபடி எந்த ஒரு கவலையும் இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பண வரவு நல்லாவே இருக்குது. பயனுள்ள வகையில் செலவு செய்வீங்க. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கும் பாருங்கள். வெறும் செலவு மட்டும் பார்க்க வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற தன்னம்பிக்கை காரணமாக ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருப்பீங்க. ஆக மொத்தம் ஒரு சிறந்த நாளாக இருக்குது கன்னி ராசிக்கு. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் கொஞ்சமாக சலசலப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. சிலருக்கு பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த வங்கி கடன் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதமாக இருக்கும். பெரிய மனிதர்களோட ஆதரவால் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகளையோ இல்லைனா கஸ்டமர்களையோ அனுசரித்து போகிறது நல்ல பலனை தரும். வருமானம் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாளை வந்து மகிழ்ச்சியாக கொண்டு போக முடியும். எந்த செயல்லையும் உங்களோட செயல் எண்ணத்தை வந்து வெளிப்படுத்துறது அவசியமாக இருக்குது. தியானம் மேற்கொண்டீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி புதிய வாய்ப்புக்கு நிறைய சாத்தியம் இருக்குது. அதனால் மகிழ்ச்சியாக சில விஷயங்களை முடிவெடுக்க முடியும். வேலை செய்து செய்வதற்கு, அதாவது தொழில் செய்கிற இடத்துலையும் சரி, இடம் வந்து உங்களுக்கு சாதகமான நிலையாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு நேர்மையாக இருக்கிறனால ரெண்டு பேரும் உங்களோட உணர்வுகளை பகிர்ந்துக்கிட்டு நல்ல புரிதலும் அந்யோன்யத்தையும் ஏற்படுத்திக்க முடியும்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வளர்ச்சி நல்லாவே இருக்குது, வரவு நல்லா இருக்குது. சேமிப்பு திட்டங்கள் சேர்வதில் மூலியமாக நீங்கள் உங்கள் பண தேவைகளை பூர்த்தி செஞ்சிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்குது, எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அதனால் ஆரோக்கியத்தில் உறுதியும் திடமும் உங்கள் ஆரோக்கியத்தில் இருக்கும், கவலை இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் காலையிலேருந்து குழப்பம் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கூடயும் இன்றைக்கி நிதானமும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லதாக இருக்கும். வெளியிடங்களில் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி உங்ககிட்ட நெகட்டிவ் தாட்ஸை வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கும், அதை தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னா முன்னேற்றம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயமா இருக்கும். இன்றைக்கி கேஷுவலாக எல்லா விஷயத்தையும் எடுத்துகிட்டு போகிறது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தவறுகள் நேர வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட கவனக்குறைவு காரணமாக அது ஏற்படும், அதை தவிர்க்கிறது நல்லது. திறமையான முறையில் உங்கள் வேலைகளை ஒழுங்கமைத்து பணியை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல வெற்றி கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அன்பை கொடுத்து அன்பை வாங்கிறது இன்றைக்கி அவசியம். இல்லைன்னா ரெண்டு ஈகோ அந்த மாதிரி இருந்ததுன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படும். அதனால் அன்பை கொடுத்து அன்பை வாங்கினிய வாங்கி மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு அதிக பொறுப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது, அதை தவிர்க்க முடியாது. அதனால் செலவுகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது, கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முதுகு வலி அப்புறம் சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தியானம் செஞ்சிங்கன்னா பிரார்த்தனை செய்கிறது மூலியமாக ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுக்க முடியும், கவலை இல்லை. அடுத்த ராசி வந்து தனுஷ் ராசி. இன்றைக்கி குடும்பத்தில் சுப செலவுகள் செய்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உறவினர்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். தொழில் ரீதியாக லாபம் அதிகரிக்கும். வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்க ஆதரவாக இருப்பாங்க. மறைமுக எதிராளிகள் நீங்கி இன்றைக்கி வந்து நண்பர்களாக ஆக முடியும். நீங்கள் எண்ணிய காரியங்கள் இன்றைக்கி ஈஸியாக நிறைவேறும். இன்றைக்கி நீங்கள் மனசை தியானம் பண்ணி ஒருமுகப்படுத்தி ஓய்வாக வச்சுக்கொள்வது அவசியம். நீங்கள் எதையோ இழந்தது போல் இருக் உணர்ற மாதிரி இருக்குது. பாதுகாப்பு, அதாவது இன்செக்யூர்ட் ஃபீல் உங்கள் மனசில் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களை சுற்றி நடக்கிற விஷயங்களை ஈஸியாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. அதனால் தவறுகள் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட பணிகளை திட்டமிடுறதோ ஒழுங்கமைத்தோ பணியாற்ற வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட ஈகோ உணர்வை இன்றைக்கி வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஈகோவை தூக்கி போட்டு நட்போடவும் விட்டு கொடுத்தோம் அனுசரணையாகவும் போனீங்கன்னா நாள் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு திடீர் செலவுகள், ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சேமிக்கிறதுக்கு முடியாமல் போனாலும் முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கு சிறிது பணத்தையாவது ஒதுக்குறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சாப்பாட்டு விஷயத்தில் மட்டும் கவனம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் பெருமை வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தொழில் தொடங்கும் முயற்சிகளில் இருந்த இடையூறுகள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் தரும். கொடுத்த கடன்கள் கொஞ்சம் வசூலாகும். சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலையில் மேலதிகாரிகளோட ஆதரவு மகிழ்ச்சியை தரும். தெய்வ வழிபாட்டில் ஈடுபட்டிங்கன்னா நாள் வந்து இன்றைக்கி சந்தோஷமாக கொண்டு போகும். இன்றைக்கி உங்ககிட்ட நல்ல ஒரு திறமையும் ஆற்றலும் வெளிப்படும். வெற்றி பெற வேண்டும் அப்படின்ற உறுதி உங்ககிட்ட அதிகமாக இருக்குது. இன்றைக்கி நாள் உங்களுக்கானது. சுயமாக திட்டமிட்டு நீங்கள் செய்கிற புத்திசாலித்தனமான காரியங்கள் மூலயமா உங்களோட தேவைகளை இன்றைக்கி பூர்த்தி கொள் செஞ்சுக்க ஈஸியாக முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணங்கள் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். அதிகமான வெற்றி பெற கடின உழைப்பு இன்றைக்கி அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு அந்யோன்யமும் அட்டாச்மெண்ட்டும் பார்க்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. துணை கூட நேர்மையாக நடந்துக்கிறனால அது சாத்தியமாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு எதிர்பாராத வகையில் பண வரவு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பூர்வீக சொத்துக்கு உங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வருமானம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஆற்றலோடு இருக்கிற காரணத்தினால ஆரோக்கியத்தை பற்றி எந்த ஒரு கவலையும் கிடையாது. நாள் நல்லாவே இருக்குது. அடுத்த ராசி கும்பராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் வீண் விரயங்கள் ஏற்படும். வேலையில் கூட வேலை செய்கிறவங்களால தேவையில்லாத பிரச்சனை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனம். உங்களோட கடின உழைப்பு மூலிமா உங்களோட வியாபாரத்தில் லாபம் அடைய முடியும். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். கூட இருக்கிறவங்கள இன்றைக்கி அனுசரித்து போகிறது நல்லது. நீங்கள் நாள் சுமாராக இருந்தாலும் உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்க முடியும். உங்கள் ந நலனை மேம்படுத்த பயனுள்ள முடிவுகளுக்கான திட்டங்களை இன்றைக்கி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த செயலாக இருந்தாலும் கொஞ்சம் ஈஸியாக செஞ்சு முடிக்கிற நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. வேலை தொழில் பொறுத்தளவுக்கு அடுத்தவங்க பார்த்து உங்களை பொறாமப்பட கூடிய அளவில் உங்களோட வேலை இன்றைக்கி நல்லா இருக்கும். இந்த உங்களோட தனிப்பட்ட அணுகுமுறை உங்களோட மேலதிகாரிகள் மட்டும் கூட வேலை செய்கிறவங்களால நல்ல ஒரு பொறாமைக்கு உண்டாக வாய்ப்பு இருக்குது. அவங்களால பிரச்சனைகள் எழும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அன்பாக நடந்துக்கிற முடியும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் ஒருவர் தனித்தனியாக பார்க்காம ரெண்டு பேரும் ஒருமித்த உணர்வோடு இருந்து நாளை கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லா இருக்குது, செலவுகளும் அதிகமாக இருக்குது. சேமிக்கிறதுக்கு வழியை பாருங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சகஜமாகவும் துடிப்போடும் இருக்கிறனால உங்களோட ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குழப்பமும் இல்லை.
அடுத்த ராசி கடைசி ராசியான மீனராசி. இன்றைக்கி வந்து வேலையில் எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் செலவுகளை சமாளிக்க கடன்கள் வாங்குகிற நிலை இருக்குது, கவனம். நண்பர்களோட உதவியால் சிக்கல்கள் ஓரளவு குறையும். எடுக்கிற புதிய முயற்சிகளுக்கு குடும்பத்தார் ஆதரவு தருவாங்க. இன்றைக்கி நாளில் எந்த ஒரு விஷயத்துலையும் பொறுமையாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி நீங்கள் விருந்து, அதாவது விசேஷங்களில் இல்லைன்னா ஆன்மீக சற் சொற்பொழிவில் கலந்துக்கிற மாதிரி பயனுள்ளதாக இருக்கும். மனசுக்கு ஆறுதல் அளிக்கிற வகையில் உங்களோட பிரார்த்தனையை இன்றைக்கி செய்கிறது நல்லது. வேலையில் பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்கும். கொஞ்சம் வேலை செய்கிற இடத்துல இருக்கிற சூழ்நிலையை அனுசரித்து இன்றைக்கி நீங்கள் போகிறது அவசியமாக இருக்குது. பணம் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே உங்களோட பதட்டத்தை வீட்டில் காட்டுற மாதிரி இருக்குது. அவங்கக்கிட்ட உணர்ச்சி வசப்படாமல் விட்டு கொடுத்து போகிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். அதுக்கேற்ற போல் உங்களோட அன்பாக நடந்துக்கிட்டு அந்யூன்யமாக நாளை கொண்டு போகலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண இழப்புக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் பயனுள்ள வகையில் இன்றைக்கி பணத்தை செலவு செய்கிறது அவசியம். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு வயிற்று வலி ஏற்படுற மாதிரி சின்ன பிரச்சனை இருக்குது. சாப்பாடு விஷயத்தில் கொஞ்சம் கவனம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குரு பெயர்ச்சி பலன்கள் வந்துகிட்ருக்கு. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட மீடியாஸ் எல்லா மீடியாலேயும் இந்த லிங்கை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் பயன்பட விடக்கூடிய விஷயமா இருக்கும். யதார்த்தமான பலன்கள் சுயஜாதகம் பார்த்து சொல்லப்படும். ஸோ சுயஜாதகம் பார்க்கணுன்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.